ஆண்டவர் இயேசுவின் எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை இன்று நாம் தூய அல்போன்சாவினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே இன்றைய திருவழிபாட்டிலே பதிலுரை பாடலாக நமக்கு தரப்பட்டிருப்பது திருப்பாடல் நூற்று ஆறு. இந்த திருப்பாடலினுடைய முதல் வசனமே இந்த திருப்பாடலுக்கு பல்லவியாக அமைந்திருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆம், உண்மையாகவே ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற அழைப்பை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய நன்மைகளை நினைத்து பார்த்து அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி சொல்லுவதாக இந்த திருப்பாடல் தொடங்கினாலும் இந்த திருப்பாடல் ஒரு புலம்பல் திருப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த திருப்பாடல் நூற்று ஆறானது நாற்பத்தி எட்டு வசனங்களோடு மிகப்பெரிய ஒரு திருப்பாடலாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் ஏற்கனவே திருப்பாடல் எழுபத்தி எட்டு, திருப்பாடல் நூற்று ஐந்து ஆகிய இரண்டு திருப்பாடல்கள் இஸ்ரேல் மக்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை பேசுவதைப் போலவே இஸ்ரேல் மக்களினுடைய செங்கடலை கடந்து அவர்கள் சீனாய் பாலைவனத்தை அடைந்த பிறகு அவர்கள் செய்த பாவங்களை நினைத்து பார்த்து அவற்றிற்காக ஒரு தனி நபரோ அல்லது ஒரு சமூகமோ குழுவாக இணைந்து ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்கின்ற அல்லது தங்களுடைய மூதாதையருடைய தவறுகளுக்காக இறைவனிடம் அழுது புலம்பி மன்றாடுகின்ற ஒரு திருப்பாடலாகவும் இந்த திருப்பாடல் நூற்று ஆறு நமக்கு அமைந்திருக்கிறது. எனவே இந்த திருப்பாடல் ஒரு சமூக புலம்பல் திருப்பாடலாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்களை அற்புதமான விதத்திலே செங்கடலை கடக்கச் செய்து எகிப்தியருடைய கையினின்று, பார்வோன் மன்னனுடைய கையினின்று இறைவன் விடுவித்து அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வை, விடுதலை வாழ்வை கொடுத்திருக்கிறார். செங்கடலை அவர்கள் கடந்து வந்தபோது இறைவன் அவர்களை எத்தனை அற்புதமாய் வழிநடத்தி வந்தார் என்பதை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இரவிலே அவர்களுக்கு நெருப்பு தூணாகவும் பகலிலே மேக தூணாகவும் இறைவன் அவர்களை வழிநடத்தி இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்ணார கண்டிருக்கிறார்கள். ஆயினும் கூட சீனாய் மலையை அடைந்த பிறகு அவர்கள் சீனாய் மலையின் அடியிலே கூடாரம் அமைத்திருக்கிறார்கள். மோசே இறைவனை சந்திப்பதற்காக சீனாய் மலையின் உச்சிக்கு ஏறியிருக்கிறார். நாட்கள் ஆக ஆக மோசே திரும்ப இறங்கி வராத காரணத்தினாலே அவர்கள் தங்களை காப்பாற்றிய கடவுளை வழிபடுவதற்கு எங்களுக்கு ஒரு தெய்வத்தின் சிலை வேண்டும் என்று ஆரோனை கேட்கிறார்கள். அப்போது ஆரோன் அவர்களிடம் இருக்கின்ற எல்லா பொன் பொருளையும் தங்க அணிகலன்களையும் பெற்று அதிலிருந்து ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்து, இதுதான் உங்களை காப்பாற்றிய தெய்வம், இதை வந்து வழிபடுங்கள் என்று சொல்லி அந்த பொன் கன்றுக்குட்டியை அவர்கள் தெய்வமாக, தங்களை காப்பாற்றிய, தங்களுக்கு வாழ்வு கொடுத்த, தங்களுக்கு விடுதலை கொடுத்த தெய்வமாக அவர்கள் அந்த பொன் கன்றுக்குட்டியை வழிபட ஆரம்பிக்கிறார்கள், போற்றி பாட ஆரம்பிக்கிறார்கள். இந்த நிகழ்வு விடுதலை பயண புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே நமக்கு காண கிடைக்கிறது. இப்படி அவர்களுடைய இந்த நிகழ்வை, இந்த பொன்கன்றுக்குட்டியை வழிபடுகின்ற அந்த பாவ நிலையை எண்ணி பார்க்கின்ற இந்த சமூகமானது தன்னுடைய மூதாதையர்கள் செய்த குற்றத்திற்காக இறைவனிடம் அழுது புலம்பி மன்னிப்பை வேண்டி மன்றாடுகிறது. இந்த பொன்கன்றுக்குட்டி என்கின்ற இந்த போலி தெய்வத்தினுடைய உருவச் சிலையினுடைய இந்த எண்ணம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்திருக்க கூடும் என்று நாம் சிந்திக்கின்ற போது, அவர்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது எகிப்தியர்களுடைய தெய்வங்களில் ஒன்றாகிய அபீஸ் என்கின்ற தெய்வம், இந்த தெய்வம் இனப்பெருக்கத்தின் தெய்வமாக கருதப்பட்டது, மறுவாழ்வின் தெய்வமாக கருதப்பட்டது. இந்த தெய்வத்தினுடைய சிலையானது காளை சிலையாக இருந்தது. ஒருவேளை அவர்கள் எகிப்திலே அடிமைகளாக வாழ்ந்தபோது இந்த தெய்வத்தின் சிலையை அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்திருக்கலாம். அல்லது பெனிசிய என்கிற பெனிசிய இன மக்களானவர்கள், கானா நாட்டிலே வாழ்ந்த ஒரு இனக்குழுவாகிய அந்த பெனிசியர்கள் அவர்களுடைய தெய்வமாகிய பாகால் தெய்வத்தை காளையின் உருவமாகத்தான் செய்து வழிபட்டார்கள். இந்த காளையின் உருவத்தை கொண்டிருந்த பாகால் தெய்வமானது இனப்பெருக்கத்தின் தெய்வமாக, வலிமையின் தெய்வமாக கருதப்பட்டது. எனவே ஒருவேளை இந்த பின்னணியில இஸ்ரேல் மக்கள் இந்த பொன் கன்றுக்குட்டியை செய்து அவர்கள் வழிபட்டிருக்கலாம். இந்த நிகழ்வை நினைத்து பார்த்து, அவர்களுடைய பாவத்தை நினைத்து பார்த்து இந்த சமூகமானது ஆண்டுகள் பல கடந்த பிறகும் கூட, ஒருவேளை தாவீது அரசர் கூட தங்களுடைய மூதாதையருடைய பாவங்களுக்காக இறைவனிடம் அழுது மன்றாடி மன்னிப்பை கேட்டிருக்கலாம். அல்லது பாபிலோன் அடிமைத்தளைக்கு பிறகு தங்களை காப்பாற்றி வழிநடத்தி வருகின்ற இறைவனை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்லுகிற விதத்திலே தங்களுடைய மூதாதையர்கள் செய்த அத்தனை பாவங்களுக்காகவும் ஏதோ ஒரு பாபிலோன் அடிமைத்தளையிலிருந்து மீண்டு வந்த இஸ்ரேல் மக்களினுடைய ஒரு குழுவினர் இறைவனிடம் மன்றாடி புலம்பி அழுது மன்னிப்பை கேட்கின்ற ஒரு திருப்பாடலாகவும் இந்த திருப்பாடல் இருக்கலாம். ஏனென்றால் இந்த திருப்பாடலின் தொடர்ச்சியை நாம் பார்க்கின்ற போது, கான் நாட்டிலிருந்த மக்களுக்கு எதிராக எங்களை நீர் மிக உன்னத நிலைக்கு உயர்த்தியிருக்கிறீர் என்கின்ற வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம். இந்த கான் நாடு என்பது என்ன? எகிப்திய நாட்டினுடைய இன்னொரு பெயர் தான் கான் நாடு. நாம் தொடக்க நூலிலே நோவாவினுடைய பிள்ளைகளின் பெயர் பட்டியலில் பார்க்கிறோம். ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற போது நோவாவுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள். சேத்து, கான் மற்றும் எபிபோத்து. இந்த மூன்று பிள்ளைகள் ஒருவராகிய கான் தான் எகிப்தில் இருந்த அல்லது ஆப்பிரிக்க மக்களுடைய மூதாதையராக கருதப்படுகிறார். இந்த நிலப்பரப்பிலே அவர்கள் அடிமைகளாக வாழ்ந்த அந்த நிலையையும் அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். எனவே தங்களின் மூதாதையரின் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்ற ஒரு சமூக மன்னிப்பின் புலம்பலின் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. ஆண்டவர் இயேசுவினுக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட பல சமயங்கள் நாம் தவறி போயிருக்கிறோம். நம்முடைய பாவத்தினாலே, நம்முடைய பலவீனத்தினாலே இறைவனுடைய அன்பை உதாசீனப்படுத்தி இருக்கிறோம். அவருடைய அன்பை நாம் விலக்கி நம்முடைய பாவ இயல்பிலேயே, நம்முடைய பலவீனத்திலேயே நாம் வாழ்ந்திருக்கிறோம். இதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போது இத்தனைக்கு பிறகும் கூட, இத்தனை பாவத்திற்கு பிறகும் கூட, இத்தனை பலவீனங்களுக்கு பிறகும் கூட, தடுமாற்றங்களுக்கு பிறகும் கூட ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். ஆண்டவர் நமக்கு அருள் தருகிறார். ஆண்டவர் நம்மை அரவணைத்துக் கொள்கிறார். ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார். இந்த அவருடைய அளவு கடந்த அன்பை, அளவு கடந்த பிரமாணிக்கத்தை, அளவு கடந்த கருணையை, இரக்கத்தை நினைத்து பார்த்து நாம் ஆண்டவரிடம் நம்முடைய பாவங்களுக்காக மன்றாடி அழுது புலம்பு மன்னிப்பை கேட்கின்ற போது ஆண்டவர் நம்மை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்கிறார், நமக்கு அருள் தருகிறார் என்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கிறது. கண்களை மூடி நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, எங்களுடைய தவறுகளுக்காக நாங்கள் உம்மிடம் மன்றாடி மன்னிப்பை கேட்கின்ற போது எங்களை மன்னித்து எங்களை அரவணைத்து கொண்டு எங்களுக்கு வாழ்வை கொடுக்கிறீர். இன்றைக்கு நாங்கள் தூய அல்போன்சாவினுடைய விழாவை கொண்டாடுகின்ற போது அவரை போல உமக்கு ஏற்புடையவர்களாக எங்களுடைய பலவீனங்களை விலக்கி இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.